ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் நாங்கள் எங்களுக்கு யாரும் எதிரியும் இல்லை, யாரும் நண்பரும் இல்லை. நாங்கள் யாரையும் A week is the longest period in politics நான் அடிக்கடி சொல்லுவேன். Anything may happen at any time. அரசியல் உலகத்தில் ஒரு வாரம் என்பதே மிக நீண்ட காலம். பல அதிசயங்கள், எதிர்பாராத நிகழ்வுகள் எல்லாம் அரங்கேறும். ரெண்டு ஆண்டுகள் பொறுத்து இவர் வருவாரா, இல்லை ரஜினி மாதிரி கடைசி நேரத்தில் பின்வாங்குவாரா, ஒன்றும் புரியலை. இவர் சர்க்கார்னு ஒரு படம் எடுத்தார். அதில் ஒரு ஓட்டுக்கு உண்டான மதிப்பு எவ்வளவு என்பதை வலியுறுத்துவதற்காகவே அந்த படத்தை எடுத்தார். ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்பது ஆறு சட்டமன்ற தொகுதியை ஒன்றிணைத்தது. அப்படி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பதினைந்துலேருந்து இருபது லட்சம் பேர் வாக்காளர் இருப்பான். அதிகமாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் சம்பளம் வாங்கக்கூடியவர் அவர் தான். நூறு கோடின்றான் ஒருத்தன், ஒருத்தன் நூற்றி இருபதுன்றான், இன்னொருத்தன் நூற்றி ஐம்பதுன்றான். இப்போ இந்த படத்தை நடிக்கிறாருக்கு அந்த படம் கோடு ஏதோ அது. கமலஹாசன் ஒரு பக்கம் பிக் பாஸுக்கும் இன்னொரு பக்கம் நடிக்கிறதுக்கும் போயிட்டு இடையில அவருக்கு எப்பொழுதெல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்கிறதோ அந்த ஓய்வு நேரத்தில் அவர் மக்கள் நலனுக்காக வந்து நிற்கிறார்.
இந்த உரையை கேட்பதற்கு முன்பாக முதன் முறையாக நமது தமிழருவி சிந்தனை களஞ்சியம் சேனலை காண்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்பொழுதுதான் இந்த சேனலில் நாங்கள் பதிவேற்றம் செய்யும் ஒவ்வொரு காணொளிகளும் உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நன்றி.
ஸோ இதில் எல்லாரும் ஒரு பக்கம் இயங்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் க ஸோ கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தவர் முதல்ல ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். பட் ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்த அந்த விஜய் அவர்களுடைய அந்த கட்சி குறித்தும் பெயர் குறித்தும் அவருடைய அந்த செயல்பாடு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு, அது குறித்து உங்கள் பார்வை என்ன சார்?
என்ன ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு? அறிவிச்சிருக்காரு, நான் வந்து கட்சியை தொடங்குவேன் அறிவிச்சிருக்காரு.
ம்
அதுக்கு ஒரு முறையாக தேர்தல் கமிஷனில் பதிவு செய்வதற்கான பணிகள் ஒரு பக்கம் நடக்கிறது. அவர் கட்சியில் ஒரு பொதுச் செயலாளர் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காரு. அப்புறம் பொதுக்குழு, செயற்குழு என்று முறையாக அமைத்து அவர்கள் மூலமாக தேர்தல் கமிஷனுக்கு அந்த கட்சியை பதிவு செய்ய முயன்றிருக்கார். அவ்வளவுதானே தவிர எனக்கு என்னென்னா முதலிலேயே அவர் சறுக்கி விழுந்து விட்டார்னு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் நாங்கள் எங்களுக்கு யாரும் எதிரியும் இல்லை, யாரும் நண்பரும் இல்லை. நாங்கள் யாரையும் ஆதரிக்கப் போவதும் இல்லை, யாரையும் எதிர்க்கப் போவதும் இல்லை அப்படின்னு அவர் ஒரு லைன் எடுக்கிறார்.
கண்டிப்பாக.
அது நீங்கள் எதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நீங்கள் யாரையும் ஆதரிக்க போகிறதில்ல, யாரையும் எதிர்க்க போகிறதில்ல.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு எங்கள் கட்சி தொடங்க வேண்டியது தானே.
இப்போ யார் உங்கள் கழுத்தை பிடிச்சி நிர்பந்திச்சு பின்னால் ஒரு முப்பது பேர் நின்று முதுகு பக்கத்தில் இருந்து அழுத்தி நீங்கள் இன்றைக்கே அறிவிங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் நிற்கிறதா இருக்கணும், இப்பொழுது நீங்கள் அறிவிச்சிருக்கணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரெண்டு ஆண்டுகள் கட்டமைப்பை உருவாக்கப் போகிறேன், மகிழ்ச்சி. அப்போ ரெண்டு ஆண்டுகள் வலிமையாக தமிழ்நாடு முழுவதும் இவர் பயணித்து கட்டமைப்பையெல்லாம் உருவாக்குவதற்கு அந்த கால அவகாசம் சரியானது. நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் அதை செய்திருக்கலாம். இப்படித்தான் ரஜினியும் செய்தார். இப்போ ரஜினியோடு நான் இருக்கிற பொழுது இதே மாதிரி முதல்ல நாடாளுமன்ற தேர்தல் தான் வந்தது. அவர் கட்சி தொடங்குவது என்று முடிவெடுத்து அது சம்பந்தமாக நாங்கள் அன்றாடம் விவாதித்து நாம் கட்சிக்கான வேலைகளை செய்யும் பொழுது இடையில் நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. அப்பொழுது என்ன செய்யலாம் ஐயான்னு கேட்குறப்போ, இல்லையா நம்ம நாடாளுமன்ற தேர்தலை கடந்து போவோம், தமிழ்நாட்டில் தான் சிஸ்டம் கெட்டு கிடக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம், அதனால் இந்த சிஸ்டத்தை ஒழுங்குபடுத்துகிற வேலை தான் நமக்கு, நம்ம சட்டமன்ற தேர்தலை சந்திப்போம்னு சொன்னார். அப்போ நாடாளுமன்ற தேர்தல் இடையில வந்ததை கடந்து போனார், ஆச்சுங்களா? ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு ஆண்டு இருந்தது. ரெண்டு ஆண்டுக்குள் பிறகு என்ன நடந்தது என்று உங்களுக்கே தெரியும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், a week is the longest period in பாலிடிக்ஸ்னு அடிக்கடி சொல்லுவேன். Anything may happen at any time. அரசியல் உலகத்தில் ஒரு வாரம் என்பதே மிக நீண்ட காலம். பல அதிசயங்கள், எதிர்பாராத நிகழ்வுகள் எல்லாம் அரங்கேறும். அதனால் இப்போ இப்போ இவர் வந்து ரெண்டு ஆண்டுகள் பொறுத்து இவர் வருவாரா, இல்லை ரஜினி மாதிரி கடைசி நேரத்தில் பின்வாங்குவாரா, ஒன்றும் புரியலை. சரி, இது ஒரு பக்கம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தல் வருது. இவர் சர்க்கார்னு ஒரு படம் எடுத்தார். அதில் ஒரு ஓட்டுக்கு உண்டான மதிப்பு எவ்வளவு என்பதை வலியுறுத்துவதற்காகவே அந்த படத்தை எடுத்தார். அது ஒரு நல்ல மெசேஜ் இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. ஒரு ஜனநாயக கடமை என்பது ஒவ்வொரு குடிமகனுக்கும் எது? தேர்தல் காலத்தில் மறவாமல் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிப்பது தானே. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய ரசிகர்கள் யாருக்கும் வாக்களிக்க போகிறது இல்லைன்னா நீங்கள் ஜனநாயக கடமை தவறு இல்லை.
இல்ல, அவர் யாரையும் வாக்களிக்க வேணாம்னுலாம் சொல்லலையே.
எப்படி அப்போ வழிகாட்டணும் இல்லையா?
ம்.
நீங்கள் வந்து இப்போ சாதாரண நடிகர் இல்லை. இப்போ அவர் எப்பொழுது அறிவித்துட்டாரோ அப்போ ஒரு கட்சி தலைவர் ஆகிறார். நாளைக்கு பேர் வரப்போது எல்லாம் நடக்க போகிறது, அது வேற. தலைவர் ஆயிட்டார் அவர். அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர்.
இப்ப அது மூலமாவே அப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய கழகத்துல இருக்கிறவங்க க- இப்ப வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் வாக்களிக்க போறதில்லைன்னு நம்மளே முடிவு பண்ணிடலாமா?
அதுக்கு அதுக்கான வா யாருக்கு வாக்களிப்பது என்ற குழப்ப நிலை இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க.
அது கண்டிப்பா இருக்கு. ஆ.
குழப்ப நிலை இருக்கு, நீங்கள் என்ன சொல்லணும்? நான் தான் தெளிவாக சொல்கிறேன். நான் தான் விஜய்க்கு ஒரு பரிந்துரை கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ம்.
நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வருது, நீங்கள் நல்லரசியல் செய்வதற்காகத்தான் வர்றீங்க. ஒரு பக்கம் ஊழல் மலிந்த ஆட்சி முறை, இன்னொரு பக்கம் மக்களை பிளவுபடுத்துகிற சக்திகள், இது ரெண்டுக்கும் இடையில நான் ஒரு நல்ல அரசியல் செய்ய வரேன்னு சொல்கிறீங்க. அப்போ நல்லவர்களை தேர்ந்தெடுப்பது தான் உங்கள் நோக்கம். நீங்கள் நாடாளுமன்றத்தில் வருது, ஒரு ரசிகர்களுக்கு என்ன நீங்கள் சொல்லணும்? நீங்கள் வாக்குச்சாவடிக்கு போகிற போது முதல்ல வேட்பாளர்களை வரிசையாக உங்கள் மனக்கண் முன்னால் நிறுத்தி பாருங்கள். அவர் எந்த கட்சி, அவர் எந்த சின்னம், யார் அவருக்கு தலைவர், எதுவும் வேண்டாம். நிற்கக்கூடிய ஒரு பத்து பேர் வேட்பாளர்னா பத்து பேரையும் பாருங்கள். யார் உண்மையானவர், யார் ஒழுக்கமானவர், யார் நேர்மையானவர், யார் மக்கள் நலனுக்காகவே பொது வாழ்க்கைக்காக வந்து நிற்பவர் என்பதையெல்லாம் ஆய்வு செய்து பார்த்து இதில் இவர்தான் நல்லவர். அவர் திமுக கூட இருக்கலாம், புரியுதுங்களா? இது இவர்தான் நல்லவர் என்றால் நீங்கள் அதுக்கு வாக்களிங்க. சரி, யாருமே நல்லவன் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இருக்கவே இருக்கும் நோட்டா, நோட்டா பட்டனை அழுத்திட்டு வாங்க. இப்படி ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லை? எதையுமே சொல்லலையே இந்த நிமிஷம் வரைக்கும். அப்போது அவர் வந்து தெளிவற்ற நிலையில் தான் இருக்கிறார் என்பது புரிகிறது.
ஓகே.
இன்னும் அவருக்கு தெளிவு தேவை.
இதை யாருக்கு ஆதரவும் இல்லை, எதிர்ப்பு, ஆனா அது குறித்த விஷயங்கள் வரும்னு எதிர்பார்க்கிறீங்களா?
இல்லை, ஆ இதாவது நீங்கள் அப்படி இருக்க முடியாதுங்க ஜனநாயகத்தில். யாருக்கும் ஆதரவும் இல்லை, யாருக்கும் எதிர்ப்பும் இல்லைன்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்? சரி, நீ யாரையும் ஆதரிக்கலை, நீ யாரையும் எதிர்க்கலை, ஐயா குறைஞ்சபட்சம் போய் நிற்கக்கூடியவர்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, போய் நோட்டாவை அழுத்திட்டு வாங்க.
ம்.
இல்லை, இன்னொன்று நீங்கள் யோசிங்க, இப்போ ஒரு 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 நாடாளுமன்ற தொகுதியிலும் இவருடைய ரசிகர்கள் பெரும்பாலும் போய் நோட்டாவையோ அழுத்துறதா வச்சுங்க.
ம்.
ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்பது ஆறு சட்டமன்ற தொகுதியை ஒன்றிணைத்தது. அப்படி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பதினைந்துலேருந்து இருபது லட்சம் பேர் வாக்காளர் இருப்பான். அதில் நீங்கள் நோட்டா அழுத்தினதே ஒரு அஞ்சு லட்சம் பேர்னு ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியில் இருந்ததுன்னா அதுவே மறைமுகமாக இவருடைய செல்வாக்கை காட்டுவது தானே. லட்சக்கணக்கில் நோட்டா எப்போ விழுறது இல்லையே. அப்போ இப்படி நோட்டாவில் வச்சு பட்டனை அழுத்தினவங்க அத்தனை பேரும் விஜயுடைய ரசிகர்கள் தான். அடடா, ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலையும் அஞ்சு லட்சம் பேர், ஏழு லட்சம் பேர், எட்டு லட்சம் பேர் நோட்டாவில் போட்டிருக்கான். இது உண்மையிலேயே நாளைய ஆட்சியை பிடிக்கக்கூடிய கட்சி தான்.
இப்ப தேர்தல்ல போட்டியிடாமலேயே தனக்கான பலத்தை தெரிஞ்சு தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிற ஒரு வழியா இது?
மத் அதுவும் வழி. ஆனால் கடமை. நான் சொல்வது இதெல்லாம் பின்னால நான் சொல்றது விரிவுரை விளக்கு உரையெல்லாம் வேண்டாம்.
ஓகே. ஓகே.
நீங்க being a citizen of India you have to vote இல்லையா? That is your democratic duty. அதை நீங்க செய்தே ஆகணும் இல்லையா? அதுக்கு தான் நீங்க ஒரு ஓட்டுக்கு படம் எடுத்திருக்கீங்களே. அப்போ மற்றவர்களை விட இந்த விழிப்புணர்வு விஜய்க்கு அதிகமாக இருந்திருக்குன்னு தானே அர்த்தம். ஒரே ஒரு வாக்கு வந்து என்ன செய்யும் செஞ்சிருக்க. அது மாதிரி ஒரு வாக்குலேயே வெற்றி பெற்றவர்கள் இருக்காங்க, ஒரு வாக்குல தோற்றவங்களும் இருக்காங்களே. அப்போ வாக்குச்சீட்டை பயன்படுத்துவது என்பதுதான் ஜனநாயகம் வாங்கி கொடுத்திருக்கிற முதல் உரிமையே உங்களுக்கு. அந்த உரிமையை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களை நம்பி உங்கள் பின்னாலே நிற்கக்கூடிய ரசிகர்கள், இப்பொழுது அவர்கள் தொண்டர்கள், அந்த தொண்டர்களுக்கு இவர் ஏதாவது வழிகாட்டணும் இல்லையா?
இன்னும் இருக்குது, ஒரு அறுபது நாள் இருக்குது. ஒரு கால் கடைசி நேரத்தில் காட்டலாம்.
ஓகே.
நான் அவருக்கு இதை தான் சொல்கிறேன், பட்டன் அழுத்த சொல்லுங்கள்.
ஏன் விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் பயணம் அப்படிங்கிறது அப்படியே கம்பேர் பண்றது ரஜினி அவர்களுடைய அரசியல் பயணம் இருந்த வரைக்கும் எப்படி எந்த அளவுக்கு இருந்ததோ அந்த அளவுக்கு. அதில் தற்போது விஜய் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த ஸ்டெப் வரைக்கும் அப்படியே நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா, ஏன்னா நீங்கள் ரஜினி அவர்கள் கூடவே இருந்திருக்கிறீங்க, ஸோ எதை ஏதாவது மாறுபாட்டை உணர்றீங்களா விஜய் அவர்கள்கிட்ட?
நிச்சயமாக உணர்றேன். இப்போ நீங்கள் விஜய் வந்து அவருக்கு என்ன நாற்பத்தி ஒன்பது வயது தான் ஆகிறது, இப்போ ஐம்பது வயது கிட்ட போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
சரி, ஒரு பக்கம் இளைஞராக தான் இருக்கார். என்ன கூட ஒரு பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் அவர் வந்து எழுபது வயசானால் கூட நடிக்கலாமே. எல்லா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இப்போ தெலுங்கில் சிரஞ்சீவி நடிக்கிறாருன்னா சும்மாவா? இப்போ எல்லா இடத்துலையும் நடிக்கிறாங்க. அந்த பக்கம் இவர் வந்து ஹிந்தி படங்களில் நடிக்கிற பெரிய நடிகர்கள் எல்லாருமே ஐம்பது வயதை கடந்தவங்க தானே. அதனால் இன்னும் ஒரு பதினைந்து ஆண்டுகள் கூட விஜய் நடிக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதிகமாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் சம்பளம் வாங்கக்கூடியவர் அவர் தான். நூறு கோடின்றான் ஒருத்தன், ஒருத்தன் நூற்றி இருபதுன்றான், இன்னொருத்தன் நூற்றி ஐம்பதுன்றான். இப்போது இந்த படத்தை நடிக்கிறாருக்கு அந்த படம் கோடு ஏதோ அது இரநூறு கோடியோ முந்நூறு கோடியோ இப்படின்னா ஏதோ ஒன்று நூறு கோடிக்கு மேலே அவர் வாங்குகிறார் இல்லையா?
ம்.
அப்போது நூறு கோடிக்கு மேல் வாங்குகிற மிக அதிகமான ஊதியத்தை பெறக்கூடிய இந்தியாவின் நடிகர்கள் பட்டியல் அவர் ஒருவராக இருக்கார். இன்றைக்கும் அவருக்கு நூறு கோடிக்கு மேல் கொடுத்து படம் எடுப்பதற்கு பல பட தயாரிப்பாளர்கள் ஒரு வீட்டு வாசல்ல தவம் இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு உச்சபட்சமான நிலையில் இருந்து கொண்டே நான் ஒரு படம் தான் நடிக்கப் போகிறேன், அந்த ஒரு படம் நடித்து முடித்த பிறகு முழுமையாக நான் அரசியல் களத்தில் என்னை ஈடுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றது பெரிய விஷயம் இல்லையா? கமலஹாசனே சொல்லலையே. கமலஹாசன் ஒரு பக்கம் பிக் பாஸுக்கும் இன்னொரு பக்கம் நடிக்கிறதுக்கும் போயிட்டு இடையில அவருக்கு எப்பொழுதெல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்கிறதோ அந்த ஓய்வு நேரத்தில் அவர் மக்கள் நலனுக்காக வந்து நிற்கிறாரு. இதை விட ஒரு அதிசயமான அரசியல் தலைவரை நம்ம பார்க்க முடியாது. சரி, அவருடைய வசதி. அவர் அது கேட்டால் என்ன சொல்வார்? அரசியல் செய்யணும்னா பணம் வேணும். என்ன மாதிரியா இப்படி ஒரு அறையில் உட்காந்துக்கின்னு நீங்கள் நூறுக்கும் ஐநூறுக்குமா வாங்கி ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறது முடியாது. அப்போ நிறைய பணம் வேணும். ஆனால் நான் கடுமையாக உழைச்சி சம்பாதிச்சு அதையெல்லாம் கொண்டு போய் கொட்டி அரசியல் செய்யறதுக்காக நான் பண்ணுறேன்னு அவர் ஏதோ சொல்லலாம். என்ன சொன்னாலும் தப்பு. நீங்கள் வந்து ஒழிந்த நேர அரசியல் பார்ட் டைம் பாலிட்டிஷியன்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்? பார்ட் டைம் பாலிட்டிஷியன்றது ரொம்ப தப்பான விஷயம். எம்ஜிஆரை பாருங்கள், நீங்கள் எம்ஜிஆர் கடைசி வரை நடித்தார். வயதான காலத்திலும் அவர் கடைசியில் முதலமைச்சர் நாற்காலியில் போய் உட்கார போகிறாரு.
வெற்றியை பெற்று விட்டார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெற்றியை பெற்றுட்டார், ஆட்சிக்கு வந்துட்டார். ஆனால் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தில் இன்னும் சில காட்சிகள் முடிக்க வேண்டி இருந்தது. ஆளுநர் வந்து பதவி பிரமாணம் எடுத்துங்கன்றாரு. இருங்க இருங்க இன்னும் கொஞ்சம் சில காட்சிகள் இருக்குன்னு நடித்து முடிச்சுட்டு வந்து பதவி பிரமாணம் எடுக்கிறேன். அப்படி தான் எடுத்தார் அவர். அப்போது எம்ஜிஆர் தவிர்க்க முடியாமல் அதை ஏற்று, அது காரணம் ஒன்று இருக்குது. ஏனென்றால் மக்களோடு மிக நெருக்கமான தொடர்பு கடைசி வரையில் இருக்கணும்னா இது ஒரு மிக முக்கியமான ஊடகம். இப்போ நான் வந்து ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக அரசியல் இருக்கேன். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கிராமத்துலேயும் மூலை முடுக்கள் எல்லாம் தமிழருவி மணியனை தெரியுமானா சத்தியமாக தெரியாது. ஏன்னா நான் சினிமாக்காரன் இல்லை, என் முகத்தில் அரிதாரம் பூசலை. இங்கே வந்து கொள்கை, நேர்மை, உண்மை, தியாகம் அதுக்கெல்லாம் பைசா மதிப்பு கிடையாது. அப்போ மக்களை கவர்ந்து இழுக்கின்ற அந்த கவர்ச்சி அரசியல் என்பது தேவைப்படுது. அதில் இந்த எல்லாவற்றை விட சினிமாவுக்கான சக்தி என்ன தெரியுங்களா? ஏன் ஒவ்வொருத்தரும் அந்த சினிமாவை நோக்கி போகிறதுக்கு அப்படி யோசிக்கிறான்? நீங்கள் இங்கிலீஷில் சொல்லுவான், ஒன்று இம்பேக்ட், இன்னொன்று ரீச், இன்னொன்று இன்ஃப்ளூயன்ஸ். இதுதான் முக்கியமானது. அந்த ரீச் எல்லா மனிதர்களும் போய் சேரக்கூடியது. இங்கே உட்கார்ந்தீங்கன்னா கடைசி மனுஷன் வரலாம் போய் சேர்ந்துடலாம். அந்த ரீச் சினிமாவில் தான் கிடைக்கும். இன்ஃப்ளூயன்ஸ் அவனை இப்போ வந்து நம்மால் யாருமே வந்து அவர் வெறும் கதையில் நடித்த கதாநாயகன் பார்க்குறது இல்லையா? உண்மையிலேயே வில்லனா நடித்த நம்பியார் பயங்கர உத்தமன் ஆச்சா. அந்த மனிதன் தனி வாழ்வில் அவ்வளவு ஒழுக்கம் சார்ந்து அவ்வளவு ஒரு உத்தமமான மனிதன். ஆனால் நம்பியாரை பார்த்த உடனே எல்லா மக்கள் என்ன, திருட்டு பையன், ஐயோ இங்கே வந்துட்டான் அப்படின்னு தான் யோசிப்பான். அப்போது கதாபாத்திரங்களாக பார்த்து நம்ம மக்கள் பழக்கப்படலை. அவர்கள் வந்து முழுக்க முழுக்க கடவுள் வழிபாட்டு நிலைக்கு இவர்களை கொண்டு போய் வச்சுட்டாங்க. அப்போ ரீச்சும் இருக்குது, இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, இம்பேக்ட் இருக்குது, பாதிப்பு. இது மூணும் இருக்கக்கூடிய இடம் வந்து சினிமா தான், எதுவுமே கிடையாது வேற. அதனால் அதை விட்டு விட்டு வெளியே வந்தால் அந்த மக்கள் தொடர்பு நமக்கு இல்லாமல் போகுமோ என்ற அச்சம் எம்ஜிஆருக்கு இருந்திருக்கலாம். அவ்வளோ பெரிய மகத்தான அவருக்கு இணையான ஒரு மக்கள் நம்பிக்கை பெற்றால் இன்ன வரைக்கும் இல்லை.
இப்போ அந்த பாயிண்ட்லேருந்து பார்த்தா விஜய் நடிக்கணும், தொடர்ந்து நடிக்கணும்னு சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை தியாகின்னு சொல்கிறேன் நான்.
ஓகே, அதையும் விட்டுட்டு வர்றாரு, அப்புறம் தியாகி.
அதெல்லாம் இந்த இவ்வளவையும் விட்டு விட்டு வருவது ஒரு பாசிட்டிவான சிக்னல். எனக்கு என்னன்னா, இப்போ உண்மையிலேயே விஜய் செஞ்சிருக்க இந்த ஒரு நல்ல விஷயத்தை தமிழருவி மணியன் பாராட்டுனான்னு வச்சுங்க. அடுத்து தமிழருவி மணியன் விஜய் விஜய்க்கு ஆலோசகராக போய் இப்போ அவன் மீம்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டான்ல. ஒரு ஒரு இதழ், வார இதழ், நான் அந்த இதழ் அந்த குழுமத்தில் உள்ள எல்லா இதழ்களையும் எழுதியிருக்கேன். என் பேனா ஏராளமாக எழுதி குவித்தது அந்த குழுமம் நடத்துகிற அத்தனை இதழ்கள் தான். அதில் இப்போ ஒரு போன வாரம் நினைக்கிறேன், விஜயை பற்றி ஒரு கட்டுரை எழுதுகிறாங்க, எழுதட்டும். கட்டுரையில் அவங்க எப்படி சாதக பாதம்லாம் எழுதி கடைசி ரெண்டு பேர் அதுக்கு என்ன முத்தாய்ப்பு தெரியுங்களா? எங்கே திருவிழா நடந்தாலும் பலூன் விற்க ஒருவர் போவது போல தமிழருவி மணியன் இப்பொழுது விஜய் கட்சி தொடங்கும் போது அங்கே போவார். எல்லாம் எவ்வளோ அசிங்கமாக இல்லையா? உன் கையில் ஒரு பேனா இருக்குது, நீ ஒரு ஏசி அறையில் உட்கார்ந்துன்னு ஒன்று எழுதுறதுக்கு முன்னே ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் ஒருத்தன் இருக்கானே, ஒரு நாளும் ஒரு தேர்தலையும் நின்னதில்லை. என்றைக்கும் உங்கள் முன்னால் நான் எதில் வந்தேன்? ஒரு ஸ்கூட்டியில் ஸ்கூட்டியில் பின்னால் உட்காந்து வந்து அவன் விழுந்திருப்பேன் நான். இப்படி தான் வந்து நடத்துகிறான். அவனை அவனை மாதிரி எளிமையாக, அவனை மாதிரி நேர்மையாக, எந்தவித குறையும் கரையும் இல்லாமல் பொது வாழ்க்கையில் தொடர்ந்து இயங்குறானே, இதை கொஞ்சமாவது யோசிக்க தெரியுதா? என்னுடைய ஐம்பத்தைந்து வருஷ அரசியல்லாம் அவர்களுக்கு தெரியாது. ஏன்னா ஊடகத்துக்குள்ளே இப்போ வர எல்லாம் சின்ன பிள்ளைகள் தானே. அவர்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கண் முன்னால் இருக்கிற இன்றைய அழுக்கு படிந்த அரசியல்வாதிகள், சில சினிமா நட்சத்திரங்கள், இவர்களை தாண்டி அவர்களுக்கு உலகம் கிடையாது. நான் தான் உங்களை மாதிரி வந்த ஒரு நேர்காணல் க வந்தவருக்கு இதை கேட்டேன் நான். பல்கிவாலா உங்களுக்கு தெரியுமான்னு. யார் சார் பல்கிவாலான்னு கேட்டார். அப்போ உங்களுக்கு ஒன்றும் தெரியலை, விரிந்த வாசிப்பு இல்லை, இந்த இந்த தேசத்தை குறித்திய சிந்தனையோடு நீண்ட காலம் இந்த தேசம் எப்படி நடந்து வந்திருக்குது, அரசியல் எப்படி நடந்தது, எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளுகிற ஆர்வமும் இல்லை, அதற்கான அறிவு போதாமை. இப்படி இருக்கிற நீங்கள் சரி எதையோ எழுதுங்க. பலூன் விற்கிறவனா தமிழருவி மணியன். இதை எழுதிட்டு உனக்கு நான் என்ன சொல்ல முடியும்? உன் தரம் அவ்வளவுதான், இதுக்கு மேலே நான் கோவப்பட முடியாது. இப்படியெல்லாம் இருக்காங்க. இவர்களுக்கு நடுவே தான் நாமும் வந்து தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்க வேண்டிய விதி.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் வந்து இப்போ வரேன் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களத்தில் அப்போ ஒரு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இப்போ பாஜக வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் பாஜகவுக்கும் கூட எந்த அளவுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பார்னு பார்க்கலாம்.
யார் யார் ஆ
விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு போட்டியாக இருப்பார் அப்படின்னு இருப்பாரா?
இப்போ எதையுமே எதையுமே நீங்கள் கணித்து சொல்ல முடியாது. ஏன்னா இன்று வரையில் அவருடைய பெரிய பலம் என்பது அவருடைய ரசிகர்கள் தான். இன்றைக்கு உள்ள நடிகர்களில் மிக அதிகமான ரசிகர்களை கொண்டவராக அவர் இருக்கார். ஒரு கட்டத்தில் ரஜினிகாந்த் எப்படி ஏராளமான ரசிகர்களுடைய பின்புலத்தோடு இருந்தாரோ அதுவே ஒரு பெரிய அதிசயம்தான். நீங்கள் வந்து ஒரு மனிதன், அவருக்கு ரஜினிகாந்த் ஏறக்குறைய இப்போது எழுபத்தி மூன்று எழுபத்தி நான்கு வயது இருக்கும். ஆச்சா, எனக்கு எழுபத்தைந்து முடிஞ்சிடுச்சு. அவர் என்னை விட ஒரு வயது தான் குறைவானவர்னு நினைக்கிறேன். இல்லை ரெண்டு வயது குறைவானவர் கூட எழுபத்தி மூணு வயது வரைக்கும், எழுபத்தி மூணு வயது வரைக்கும் ஒரு மனிதன் தொடர்ந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கிறது சினிமா உலகத்தெல்லாம் அதெல்லாம் சாதனை தான். பிறகு அமிதாப் பச்சனே வந்து கேரக்டர் ரோல் தானே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவர் இன்னமும் தன்னுடைய தோளில் ஒரு சினிமாவை தாங்கி நிற்கக்கூடிய அளவுக்கு இருக்கார். இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னே ஒரு பாட்ஷா இருக்கிற போது வந்த ரஜினியினுடைய அந்த வலிமை இன்னைக்கு இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் விஜய் விஜயை பொறுத்தவரை இன்றைக்கி மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்குது.
அந்த ரசிகர்கள் மட்டுமே வாக்களிக்கிற நிலையை இப்போ நீங்கள் வச்சு கணக்கு போட்டிங்கன்னா ஐந்துலேருந்து ஏழு பர்சன்ட் ஓட்டு தான் கிடைக்கும். இந்த ஐந்துலேருந்து ஏழு பர்சன்ட் ஓட்டு கிடைச்சா தமிழ்நாட்டில் கூட்டணி வைப்பதற்கு பயன்படுகிற கட்சிகளில் ஒரு கட்சியாக விஜய் கட்சி இருக்கும். அது திமுக கூட்டணி ஆனாலும் சரி, அதிமுக கூட்டணி ஆனாலும் சரி, இல்லை பாஜக கூட்டணி வைத்தாலும் சரி, இவரை நம்ம அழைத்து கொண்டால் இவருக்கு ஐந்துலேருந்து ஏழு விழுக்காடு வாக்கு இருக்குன்னு அந்த நிலை தான் இப்போ இருக்குது. இவரே தனித்து நின்று வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு வரணும்னா மக்கள் வாக்களிக்கணும். எம்ஜிஆருக்கு வெறுமனே ரசிகர்கள் வாக்களிக்கல. எம்ஜி இன்னொன்று நீங்கள் பார்க்கணும், எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் திமுக தொடங்குச்சு. ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டுலேயே எம்ஜிஆர் திமுகவில் சேர்ந்துட்டார். புரியுதுங்களா? எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு அவர் வெ வெளியேற்றப்படுறாருன்னா இடையில இருபது ஆண்டு காலம் திமுகவில் அசைக்க முடியாத இடத்தை அவர் இருந்தவர். திமுகவை உருவாக்கிய அண்ணாவே வந்து எம்ஜிஆருடைய முகத்தை காட்டினா போதும் எனக்கு வாக்குகள் வந்து விழும்னு சொல்கிற அளவுக்கு அவர் இருந்தவர். இன்னும் குறிப்பாக திருநெல்வேலியில் அண்ணா வந்து ஒரு சுற்றுப்பயணம் போகிறாரு. அப்படி சுற்றுப்பயணம் போகிறது அண்ணா குறிப்பிட்டிருக்கார். அண்ணா சுற்றுப்பயணம் போகிற போது அங்கெல்லாம் பார்த்துருக்காங்க, நீங்கள் எந்த இது கட்சி, இவங்கெல்லாம் வந்து எம்ஜிஆர் கட்சி, திமுகன்னு சொல்லலாமே, அண்ணா கட்சின்னு சொல்ல, எம்ஜிஆர் கட்சி. ஆக எம்ஜிஆரை வைத்து கட்சி என்கிற அளவுக்கு தான் அவருடைய செல்வாக்கு இருந்தது. அவருடைய ரசிகர்கள் என்பவர்கள் அரசியல் ரீதியாக வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள். அவர் தொடர்ந்து அறுபத்தி ஏழுலேருந்து பார்த்தீங்கன்னா எழு அவர் வெளியேற்றப்படுகிற வரைக்கும் பல தேர்தல் களத்தை பார்த்தவங்க. அதையெல்லாம் வந்து இப்போ இவரிடம் காண முடியாது இல்லையா? அதனால் மக்கள் அவருக்கு எந்த அளவுக்கு வாக்களிப்பார்கள், மக்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு கிடைக்கும், அதற்கு அவருடைய கொள்கை திட்டம் என்ன, அது எல்லாமே இருக்கு.
ஓகே. ஸோ அந்த கொள்கைகள்லாம் வந்தால் தான் நம்மளால் அதை வரவேற்க முடியுதா இல்லையான்னு பார்க்க முடியும்.
ஆமாம், இப்போ நீங்கள் ஒன்றுமே சொல்ல முடியாது.
ஓகே.
இப்பொழுது வந்து நீங்கள் எதை சொன்னாலும் அது வந்து சும்மா நம்முடைய விருப்பு வெறுப்பு சார்ந்து சொல்வதாக இருக்கும். வரட்டும், நல்லதை செய்வதற்கு யார் வேண்டுமானாலும் வரட்டும்.
ஓகே.
உடனே வந்து விஜயகாந்த் விஜய் வந்தார்னா நீங்கள் அவருக்கு அட்வைசரை போவீங்களா சார், அவருக்கு ஆலோசனை போவீங்களா சார்னு ஒரு கேள்வி வந்து கேட்டு அசிங்கப்படுத்தாதீங்க. இப்போ அவங்க நீங்கள் கேட்கலன்னா நானே விளக்கமாக சொல்கிறேன். எந்த காலத்திலும் நான் அந்த காரியத்தை செய்ய மாட்டேன்.
ஓகேங்க.